தேசத்தில் காண்கின்ற தவறுகளை சத்திய வார்த்தையால் எச்சரிக்கும், திருத்தும் சத்திய சாட்சிதனை நிருபமாய் அமைத்திடு தாயகத்தில். திருத்தும் சத்திய சாட்சிதனை நிருபமாய் அமைத்திடு தாயகத்தில். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. மனுஷனுடைய மதிகேட்டின் நிமித்தம் தேவன் இல்லை என்று மனுஷன் சொல்லும்படி ஏவுகிறது. இப்படி சொல்லுகிறதுனாலே அவன் மதிகேடன் என்பதை நிரூபிக்கிறான். அர்த்தம், அவர்களுடைய மதிகேட்டின் நிமித்தம் அவர்கள் பாவம் இன்னும் அருவருப்பான காரியங்களை செய்வதற்கு ஏவுகிறது. பலவீனமானவர்களை துன்புறுத்துவது மதிகேடாயிருக்கிறது. இன்றைக்கு நம் அக்கம் பக்கத்திலே நடக்கிற சம்பவங்கள் கேட்டின் உச்சக்கட்டத்தை தொட்டுவிட்டது. களவு, ஏமாற்றம், கொள்ளை, ஊழல், கொலை, தீவிரவாதத்தனம், கலவரங்கள், இன்னும் யுத்தத்தின் அநேக காரியங்கள் வளர்ந்து கொண்டு வருகிறது. இவைகளெல்லாம் மனுஷனுடைய கேட்டின் உதாரணங்களாக இருக்கிறது. நன்மையோ அல்லது தீமையை செய்வதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் தேவனுக்கு பயப்படுகிறதில்லை. அவன் மனதிலே சொல்லிக் கொள்கிறான், தேவன் ஒருவரும் இல்லை. அதற்கு அர்த்தம் என்னவென்றால், அவன் நினைக்கிறான், அவன் அக்கிரமம் செய்யும் பொழுது ஒருவரும் அதை காணுகிறதில்லை. அவனை அதற்கு காரணகர்த்தராய் நிறுத்தி அவனை நியாயம் செய்ய ஒருவரும் இல்லை என்று நினைக்கிறான். முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் தாவீது சொல்கிறார், துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும், அவன் கண்களுக்கு முன் தேவ பயமில்லை, அவன் பாவம் வெளிப்படுவதில்லை என்று அவன் தன்னை நம்ப வைக்கிறான். ஒருவரும் அவனை வெறுப்பதில்லை என்று அவன் நினைக்கிறான். அவன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் அருவருப்பும் பொல்லாததுமாயிருக்கிறது. அவன் நேர்மையையும் புத்தியையும் தியாகம் செய்துவிட்டான். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், தேவன் இல்லை என்று சொல்லிக்கொண்டு மனுஷன் கெட்ட காரியத்தை செய்வதற்கு துணிகிறான். ஆனால் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் தாவீது தேவனிடத்தில் சொல்கிறான், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். ஆம், தேவன் இருக்கிறார். எல்லா மனிதர்களையும் அவர்கள் கிரியைகளுக்கு ஏற்றவண்ணமாய் அவர் நியாயம் செய்வார். துஷ்டனுடைய தண்டனை நரகமாயிருக்கிறது. அவர் கேட்பார், நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் ஏன் விசுவாசம் வைக்கவில்லை என்று. அவர் சிலுவையிலே மரணத்தை அனுபவித்தார், ரத்தம் சிந்தினார், பிராயச்சித்தம் செய்தார். இன்னும் மனுஷனை பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து விடுவிக்கும்படி மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழுந்தார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கிறது. நீங்களும் அந்த கெட்ட காரியங்களிலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? மனம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வையுங்கள். அப்படி செய்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.